ஹலோ ஆல், veg லவர்ஸ்க்கு மட்டும் இல்லை, என்ன மாதிரி நான்வெஜ் லவர்ஸ்க்குமே ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ஃபுட்டுனா காளான். அதுவும் காளானில் பிரியாணினா சொல்லவா வேணும். நான் இன்றைக்கி தயிர் லெமன் எதுவும் இல்லாமல் அதே நேரம் ரொம்ப நேரம் நின்று கிண்டாமல் ஈஸியாக அதே சமயம் டேஸ்டியாக எப்படி பண்ணலான்னு சொல்ல போகிறேன். ஸோ அதுக்கு முதல்ல மெயின் இன்க்ரீடியண்ட்டான நம்மளோட காளானை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த கட் பண்ணி வச்ச இந்த காளானை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நம்ம வந்து இதில் மசாலாலாம் சேர்க்க போகிறோம். 1.5 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, கூடவே கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. ஸோ அந்த மசாலாலாம் நல்லா காளானில் வந்து கோட் ஆகுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வச்சுருங்க, நல்லா ஊறட்டும். இப்போ நம்ம biriyani பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். குக்கரில் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஹோல் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கினதுக்கப்புறம் தட்டி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அது கூடவே ஒரு பெரிய சைஸ் தக்காளியை நீள நீளமாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வந்து உள்ளே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா தக்காளி வதங்குற அளவுக்கு வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம மசாலாலாம் போட்டு வச்சுருந்தோம்ல அந்த காளானையும் வந்து உள்ளே சேர்த்துருங்க. அது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதையும் உள்ளே சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. தண்ணி நிறைய சேர்த்துறாதீங்க, காளான்லேயும் வந்து தண்ணி விடும். இது நல்லா வதங்கட்டும். இப்போ ஒரு கையளவுக்கு மல்லி, ஒரு கையளவு புதினா, அதையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ காளானும் நல்லா வதங்கிருச்சு. இந்த மாதிரி எண்ணெய்லாம் பிரிஞ்சு தொக்கு பதத்துக்கு வந்து வதங்கணும். அப்போ தான் biriyani வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த அளவு வதங்கினதுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லி புதினாவை வந்து சேர்த்துருங்க. அதையும் சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு 2 நிமிஷத்துக்கு வதங்கட்டும். இப்போ நம்ம அரிசியும் அளந்து எடுத்துக்கிடுவோம். நான் வந்து இன்றைக்கி நார்மல் சாப்பாட்டு அரிசி தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதையும் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வர காளானை வந்து வதக்குங்க. அப்போ தான் பிரியாணிக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். கிண்ட கிண்ட தான் வந்து biriyani வந்து டேஸ்ட்டாகவே வரும். ஸோ இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம அரிசியை உள்ளே சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு தேவையான அளவு தண்ணியும் உப்பும் சேர்த்து விசில் விட்டு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான biriyani வந்து ரெடி ஆயிரும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ அப்படி தான் நம்ம ஃபேஸும் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம உள்ளே என்ன நினைக்கிறோம் அப்படின்றத விட நம்ம உள்ளுக்குள்ளே என்ன மாதிரி உணவுகள் எடுத்துக்கிறோமோ அதுதான் நம்மளோட ஃபேஸில் ரிஃப்ளெக்ட் ஆகும்.
நீங்கள் ஹெல்த்தியாக சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களோட ஃபேஸும் க்ளோயிங்காக ஹெல்த்தியாக இருக்கும். அன்ஹெல்த்தியாக ஆயில் ஃபுட்டுன்னு சாப்பிட்டிங்கன்னா அதுதான் உங்கள் ஃபேஸில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ உள்ளே என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரியே நீங்கள் உள்ளுக்குள்ளே எடுத்துக்கக்கூடிய உணவுகளும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. ஸோ குக்கர்லேயுமே விசில் வந்துருச்சு. ஸோ ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ எப்படி வந்து biriyani வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக வந்து இருக்கும். இதில் வந்து ரொம்ப ஆயிலோ இல்லை தயிர், லெமன் அந்த மாதிரி எதுவுமே வந்து சேர்க்கலை. ஆனாலுமே biriyani வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிரியாணியை சூடாக சாப்பிடும்போது தான் அதோட டேஸ்ட்டே வந்து தெரியும். அதனால் biriyani மட்டும் எப்போவுமே சமைச்ச உடனே சாப்பிட்ருங்க. நான் வந்து இன்றைக்கி இந்த முட்டை மிளகு கிரேவியோடு தான் சர்வ் பண்ணேன். இந்த காளான் பிரியாணியும் இந்த மிளகு கிரேவியும் வந்து சூப்பரான காம்போ. இந்த ரெசிபியுமே நம்ம சேனலில் இருக்குது. இதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். செக் பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக அதையுமே ட்ரை பண்ணுங்கள். செம்ம டேஸ்டியாக இருக்கும். வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.